விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கர் காலி நிலம் தான், ஆனால் தோட்ட நிலங்க. பார்த்திங்கன்னா பக்கத்தில் அக்கம் பக்கத்துலலாம் பாருங்கள், எல்லாம் தென்னந்தோப்பு, கரும்பு தோப்பு, கரும்பு தோட்டம் எல்லாமே நல்லா வெள்ளாமை சுற்றி சுற்றி எல்லாம் வெள்ளாமையான ஏரியா. இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சரியாக ரெண்டு ஏக்கருங்க. எல்பிபி பாசன வசதி உள்ள காடு. அது போக பதினஞ்சு ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பி சர்வீஸு, ஒரு போரும் இருக்குதுங்க. இந்த தடம் பார்த்திங்கன்னா பதினாறு அடி மண்ணு தடங்க. பதினாறு அடி மண்ணு தடம் வந்து தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு காட்டுக்கு வரணுங்க. இப்போ இந்த தோ காட்டுக்கு நான் பார்க்க வந்த ரெண்டு ஏக்கரா காட்டுக்கு தடம் வந்து நம்மளுக்கு அக்னி மூலையில் வந்து இறங்குதுங்க. பாருங்கள், இதுதான் காட்டோட வியூங்க. இது வந்து எல்பிபி கொப்பு வாய்க்கால். கொப்பு வாய்க்காலுக்கு இந்த பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு இருக்கிற காடு தான் நான் பார்த்துட்ருக்குறோம். இந்த கம்பி வேலி ஒட்டி இதிலிருந்து நேராக குபேர மூலைங்க. எந்த ஒரு மூளை கட்டாகாமல் எல்லாம் நேருக்கு நேராக சரியாக இருக்குது. வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க காடு. வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. கொப்பு வாய்க்கால் பார்த்திங்கன்னா காட்டுக்கு தெற்கு சைடும் போகுது, காட்டுக்கு மேற்கு சைடும் போகுது. சுற்றி வர கொப்பு வாய்க்கால் போகுதுங்க. நடுவில் காடுங்க. எல்லாமே நேருக்கு நேர், எந்த மூலையும் கட்டாகாமல் எந்த கிராஸும் இல்லாமல் நல்லா வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி அகலத்துக்குள்ளே வருங்க. சரியாக நூறு அடி வருங்க. நூற்றி இருபது அடி வராது, நூறு அடி வரும் அகலம். நீளம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி ஒரு அந்த கணக்கில் வருங்க. நான் ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான் சொல்கிறேன். காடு வந்து சரியாக ரெண்டு ஏக்கருங்க. நம்ம மூளை மூளைக்கு போக வேண்டியதில்லை, எல்லாமே நேருக்கு நேரத்தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம அக்னி மூலையை பார்த்துட்டு வேறு மூலையை பார்த்துட்டு வாயு மூலைக்கு போகிற திசையில் போயிட்டுருக்குறோம். தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. சுற்றி வர எல்லாமே தோட்டம் தோப்பு தாங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு மட்டும் வந்து வெள்ளாமை பண்ணாமல் இருக்கிறாங்க. காட்டுக்காரரெல்லாம் வெளியில் இருப்பாங்களாட்டிருக்குது. அதனால் வெள்ளாமை எதுவும் பண்ணலை. இதில் தென்னை மரமெல்லாம் எதுவும் இல்லைங்க, வெறும் காடு தான். எல்பிபி தண்ணி வந்தால் நெல் நடக்கூடிய பூமி. அது போக பதினஞ்சு பி சர்வீஸோட ஒரு போரும் இருக்குதுங்க. அந்த போர்லேயும் நல்ல தண்ணி.
இந்த நிலம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் ஒத்தக்குதிரையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து பதினாறு அடி மண்ணு தடம், ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு வரணும். விலை வந்து எப்பவும் போல் கடைசியாக சொல்கிறேங்க. ஏன்னா நீங்கள் விலையை தெரிஞ்சால் இந்த பட்ஜெட்டுக்கு ஆகாதுன்னு ஒதுக்கிடுவீங்க, மற்ற விளக்கங்கள் உங்களுக்கு தெரியாத போயிடும். அதுக்காகத்தான் விலை கடைசியாக சொல்கிறது. நீங்கள் வீடியோ பார்க்குறதே பார்க்குறீங்க, எந்தெந்த ஏரியாவில் எப்படி எப்படிலாம் காடு இருக்குது, என்னென்ன ரேட்டு சொல்கிறாங்க, என்னென்ன வசதி வாய்ப்பு இருக்குது, தட வசதி எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் வீடியோவை முழுசாக பாருங்கங்கிறது. பாருங்கள், பக்கத்துலலாம் பாருங்கள், தென்னந்தோப்பு நல்லா இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் கரும்பு தோட்டம், ஒரு பக்கம் கரும்பு, ரெண்டு பக்கம் கரும்பு தோட்டம், ஒரு பக்கம் தென்னந்தோப்பு. இந்த பூமிக்கு சேர்ந்த மாதிரி தெற்கு திசையில் வந்து இதே மாதிரி எல்பிபி வெறுங்காடுங்க. ஏரியாலாம் வந்து தண்ணி ஏரியா தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளோட வாயு மூலை பகுதிக்கு வந்துட்டேங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாயு மூலை பகுதி. எந்த மூலையும் கட்டாவில்லை, எல்லாம் நேருக்கு நேராக தான் இருக்குது. சரிவும் பார்த்தா சும்மா பக்காவாக வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நிலத்தில் வந்து நல்லா இருக்குது, நல்ல ஒரு நிலம். இதுதாங்க வாயு மூலை பகுதி. இதிலிருந்து நம்ம குபேர நோய் மூலை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரே நேருக்கு நேரத்தான் இருக்குது. மறுபடியும் இங்கேருந்து ஜலமூலை பகுதி. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா அவங்க போர் ஓட்டி வச்சுட்டு சர்வீஸும் அதே இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. ஜலமூலை நேர்றாங்க. காடு வந்து செவ்வக டைப்பில் இருக்குதுங்க. நூறு அடி அகலத்தில் ஆறுநூறு அடி நீளத்தில் ஒரே செவ்வகமாக இருக்குதுங்க. இந்த ஜலமூலை பகுதி. இந்த வரப்போட மண் நல்ல மண்ணுங்க, அருமையான மண். பாருங்கள், இந்த பக்கத்து தோட்டம் பார்க்குறீங்க, கரும்பு தோட்டம், அதில் ட்ரிப்பு போட்டுக்கிறாங்க. அதை வளம் ஓட்டி வச்சதுனால நல்ல மண் தெரியுது. பாருங்கள், இந்த கரண்ட மரம் தெரியுதுங்களா, அதுலேருந்து ஒரே நேருங்க, எந்த கிராஸும் வராது. போரில் வந்து இன்னும் மோட்டர் இறக்கலைங்க. போரு சர்வீஸ் பதினஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க. அதில் பூட்டி வைக்கிறாங்க பாருங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் நம்பர் கொடுத்துட்றேன். இந்த நிலத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கரும் சேர்ந்து ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, நேரில் விலையை பேசி குறைச்சி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு நிலம், வேற ஒன்றும் சொல்கிறக்கில்ல. தேவைப்படுற பட்சத்தில் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக எனக்கே ஃபோன் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு கிராஸ் பண்ணாதீங்க. உங்கள் என்னை உங்கள் தம்பி மாதிரி நினச்சிட்டு உடனே கூப்பிடலாம். நேரடியாக கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு வேணுமோ எல்லாம் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.